இரவு 11:47. மழை சத்தம். பழைய நகரத்தின் ஓரத்தில் ஒரு காலி பஸ் ஸ்டாப். ஒரே ஒரு ஸ்ட்ரீட் லைட் மினுக்கிக்கிட்டே இருக்கு. அங்க அருண் நின்னுக்கிட்டு இருக்கான். முகத்தில் எந்த எமோஷனும் இல்ல. கண்ணு மட்டும் ரொம்ப ஆழமா யாரையோ கவனிக்குது. மனுஷங்களை புரிஞ்சுக்கிறது கஷ்டம். ஆனா அவங்க பயத்தை புரிஞ்சுக்க ரொம்ப ஈஸி.
ஃப்ளாஷ்பேக். அருண் சின்ன வயசு. ஒரு சின்ன வீடு. அப்பா அம்மா சண்டை, கத்தல், அப்புறம் அமைதி. கேமரா மெதுவா திரும்புது. அருண் கையில ஒரு பழைய டேப் ரெக்கார்டர். அவன் சிரிப்பு, அது ஒரு குழந்தை சிரிப்பு கிடையாது.
ஒரு பெண் மீனா பஸ் ஸ்டாப்புக்கு வர்றா. அவ மொபைல் பேசிக்கிட்டே இருக்கா. அருண் அவள நேரா பார்க்கல. அவன் கண்ணாடி ஜன்னல்ல அவளோட ரிஃப்ளெக்ஷன் மட்டும். அவங்க நினைக்கிறாங்க தனியா இருக்கேன்னு. ஆனா நான் தான் தனியா இருக்க விட மாட்டேன்.
பஸ் வருது. பஸ்ல மூன்று பேர் மட்டுமே. அருண் கடைசி சீட்ல உட்கார்றான். மீனா முன்னாடி. பஸ்ல சத்தமே இல்ல. டிரைவர் கண்ணாடில அருண் முகத்தை பார்க்கறான். ஒரு நொடி திரும்ப பாப்பான். அருண் இல்ல.
பழைய கைவிடப்பட்ட கட்டிடம். மீனா ஒரு நாற்காலில கட்டப்பட்டிருக்கா. அவளுக்கு முன்னாடி அருண். அவன் குரல் ரொம்ப சாந்தமா, பயப்படாதீங்க, நான் உங்களை கொல்ல மாட்டேன். மீனா நிம்மதி அடையறா. அடுத்த டயலாக், நான் உங்களை புரிஞ்சுக்க போறேன்.
அருண் ஒரு டேப் ரெக்கார்டர் போடுறான். அதுல மனிதர்கள் அழுற சத்தம், சிரிப்பு, மன்னிப்பு கேக்குற குரல். அருண்: இவங்க எல்லாரும் சொன்னது ஒரே வார்த்தை தான், என்னை விடுங்க. அவன் டைமர் ஆன் பண்றான். 10 நிமிஷம். உங்க வாழ்க்கைய பத்தி பொய் சொல்லாம பேசுங்க. பொய் சொன்னா நான் அமைதி ஆக மாட்டேன்.
மீனா அழுறா. ஆனா மெதுவா அவ முகம் மாறுது. மீனா சிரிச்சுக்கிட்டே, நீ சொல்ற எல்லா கேம்ஸும் எனக்கு தெரியும். அருண் ஷாக். மீனா, நீ சின்ன வயசுல செய்த முதல் கொலை உங்க அப்பா இல்ல, அம்மாதான். அருண் கண்ணு நடுங்குது.
மீனா ஒரு psychologist, serial killer case investigation. Arun சிரிக்கிறான். அப்போ நான் ஜெயிச்சிட்டேனா? அவன் பின்புறம் போலீஸ் சைரன். அருண் மெதுவா சொல்றான், என்ன பிடிச்சது நீங்க இல்ல, நான் தான் உங்களை இங்க வர வச்சேன்.
Last shot, jail cell. Arun தனியா உட்கார்ந்திருக்கான். கேமரா நெருங்குது. அவன் சிரிப்பு. வாய்ஸ் ஓவர்: சைக்கோங்க எல்லாரும் கொலையாளி இல்ல. சில பேர் மனுஷங்களை விட நல்ல நடிகர்கள்.